அன்பார்ந்த வணக்கம். முக்கியமாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய மூத்த கலைஞர்களில் ஒருவராக விளங்குகின்ற திரு யேசுதாசன் அவர்களையும் அவர் தம் பாரியார் பிள்ளைகளையும் இன்றைக்கு இந்த அவர்களுடைய வீட்டிலேயே சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சி. இதெல்லாம் பெரிய அதிசயங்கள் அல்ல. வீடு தேடி வாரது, கடவுள் வந்துட்டார். உண்மையிலே ஒரு அரச உத்தியோகத்தர் என்பவன் பொதுமக்களுடைய வரிப்பணத்திலே தான் சம்பளத்தை பெறுவான். எனவே அவன் பொதுமக்களுடைய பணிகளை நேரே சென்று செய்ய வேண்டும் என்பதுதான் கட்டளை. சில பேர் தங்களை ஏதோ கொம்பு முளைத்தவர்களாக நினைத்துக் கொண்டு இருக்கிறார். அப்படி அல்ல. உண்மையிலே இப்போ நாங்களும் ஒரு கள உத்தியோகத்தர், இப்போ கிராம சேவை ஒரு களநிலை உத்தியோகத்தர். ஆகவே களத்தில் போய் நின்று நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. எனவே இப்படி இது வீடு தேடி கலைஞர்களை செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கடமைகளில் ஒன்று தான் நான் பார்க்கிறேன். அது ஒரு ஒரு விசேட தகமையோ அல்லது ஒரு கலைஞராகிவிட்டார் என்பதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். உண்மையிலே ஒரு அரச உத்தியோகத்தர் என்பவர், அதில் ஒரு பிரதேச செயலர், உண்மையிலே ஒரு பிரதேசத்தில் வழுகின்ற சகல விடயங்களுக்கும் மேற்பார்வை செய்து நிர்வாகம் பண்ண வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. எனவே அதிலே ஒரு அங்கமாக தான் நாங்கள் தேடி வந்திருக்கோம். எனவே இதிலே ஒரு விசேட தன்மைகள் ஒன்றும் இல்லை. என்றாலும் உங்களுடைய வார்த்தைகளை நான் மறுதளிக்கவில்லை. உண்மையிலே இந்த வேலையை நாங்கள் எல்லாரும் இறங்கி தான் செய்யணும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. உண்மையிலே கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள் அவர்களுடைய ஆற்றிய பணிகளை நான் உண்மையிலே பார்க்கும் பொழுது இந்த இருபட்டு ஒரு பெரிய சான்றாக இருக்கிறது. கிளாலி சந்தியோகு மயோர் தேர்பவனி பாடல்கள் என்ற இந்த பாடல்கள் ஐயா சொன்னார், அது ஒரு நீண்ட காலமாக இருந்த பாடல்கள். ஆனால் காலத்தின் கோலம் அது இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது திரு ரெஜி ராஜரட்னமா ராஜநாயகம் என்றவருடைய அருட்பணிய ஐயா அவருடைய ஏற்பாட்டிலே இந்த இருவட்டாக வந்திருக்கு. எனவே அதிலே ஐயா அவருடைய பாடல்கள் அமைந்திருப்பது உண்மையிலே ஒரு மிகவும் முக்கியமானது. என்றால் இப்படியான சில எங்களுடைய பிரதேசத்தினுடைய அடையாளங்களை தனித்துவங்களை பேணுகின்ற சில கலைப்படைப்புகள் ஆவணமாக இல்லை. எனவே அந்த இதில் ஐயாவினுடைய பேர் என்றைக்கும் இருக்கு. இந்த இருவட்டு இருக்கும் வரை, இந்த பாடல்கள் இருக்கும் வரை ஐயாவினுடைய பேர் இருக்கு. எனவே ஐயாவினுடைய அந்த முயற்சிகளுக்கு எங்களுடைய மனப்பார்ந்த பாராட்டு. என்னதான் ஐயா கலைஞனாகவும் அவர் ஒரு ஆற்றுகையாளனாகவும் இருந்தாலும் அம்மான்ற துணை தான் ஐயாவை இன்றைக்கு அந்த உஷாராக வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா நல்லா பாடுவா.
சரிப்பா, அம்மா இப்போ அம்மான்ற பாட்டும் கேட்போம். இப்போ என்ன அதில் என்ன குறை? இப்போ அப்பான்ற ஒரு அப்பா ஒரு பாட்டு, அம்மா ஒரு பாட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டூயட். மூன்றாவது அதையும் பார்ப்போம், கேட்போம், ஒரு குறை இல்லை. சரியோ, மாலும் பாடுவா. சரி, மாலையும் பாட்டை கேட்போம். அப்போ வழமையாக அந்த கலைஞர்கள் கலையிலே ஈடுபட்டு இருக்கும் பொழுது அவருடைய துணைவியார்கள்லாம் அவர்கள் குடும்பங்களை பார்ப்பா இருப்பாங்க. எனவே அவர்களுக்கு பெரியமை இருக்குது. மற்ற பல அம்மாமாருக்கு, வீட்டில் இருக்கிற அம்மாமாருக்கு புருஷன் இவ்வளவு கெட்டுத்தனமானவர்னு தெரியாது, ஓமோ இல்லை. அப்போ இப்படி வந்து நாங்கள்லாம் புழு வைக்கிறோம், இவரும் இப்படியான ஆள் போல கிடக்கு ரெண்டு தெரியும். சரி, அம்மாவுக்கு முதலே தெரியுமோ தெரியாது. அப்போ நாங்களெல்லாம் இப்படி வரும்பொழுதுதான் அந்த ஐயான்ற பெருமையும் இதாக இருக்குது. இப்போ இந்தியாவில இருந்து நீ கொஞ்சம் நல்ல சிறப்பான சாப்பாடு என்ன அப்படி சிறப்பான சாப்பாடுகள், டேஸ்டான சாப்பாடுகள் போட்டு ஐயாவோட இப்படி ஒரு பெரிய ஐயாவோட நான் விழாலாம்
அவ வந்து சார் ரெண்டு பேரும் எங்க போனாலும் புரியுற இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவினோம், ஒன்றா.
பார்த்தீங்க. அப்போ அப்போ ஒரு இணைபிரியா தம்பதிகள். அப்போ இன்னும் அவைக்கு கொஞ்சம் வெறுமடை இப்படி ஒரு பெருமையானவர்களாக இருக்கிறார் என்றது அவர்களுக்கு மகிழ்ச்சி. எனவே இந்த பரிசுகள் பெரிய பெரிய விஷயங்கள் அல்ல, இது மிக குறைந்த பெறுமதி தான். இதெல்லாம் ஒரு மிக சொற்பமான காசில் வாங்கப்படுகிறது. ஆனால் இப்போ இப்படி வந்து உற்சாகப்படுத்தினா அவர் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு உஷாராக இந்த கலை வேலை திட்டங்களை செய்யவும் அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். விளங்குதாம்மா என்ன? சரி. ஆகவே எனவே உங்களுடைய கலைப்பணிகள் வாழ்ந்து இன்னும் செழித்து உயர வேண்டும் என்று எங்களுடைய இயேசுதாசன் ஐயா அவர்களையும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து, கிராம சேவையாளரும் புதுசாகத்தான் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கும் இன்றைக்கு தான் முதலாவது ஒரு பிரதேசத்தில் நடக்கின்ற ஒரு பிரதேச செயலர் பங்கு பெற்ற ஒரு நிகழ்வு என்றபடியால் அது அவருக்கும் ஒரு நல்ல நிகழ்வாகத்தான் நான் கும்பம் வச்செல்லாம் வரவேற்பு சிறப்பாக நடந்தது. எனவே இந்த கிராமத்தினுடைய தனித்தன்மைகளை பேணி பாதுகாக்கின்ற மூத்த கலைஞர்களை அவர்களுடைய அது அவர்கள் மிக முக்கியமானவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே அவர்களுடைய படைப்புகள் ஆவணமாக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்களும் அவர்களுடைய முயற்சிகளில் எதிர்காலத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என்று கூறி அவரை வாழ்த்தி அவருடைய குடும்பத்தாரையும் பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி.
ஆமாங்கோ, எங்கே இல்லை வாங்க, இல்லைங்க இல்லைங்க, விட்ட வாங்க.
இயேசு மிஞ்சலவா?
ஏ சொல்லுவா.
ஐயா வேலை வருவாங்க ரெண்டு பேரும்.
ம், ஏ சொன்ன விடுங்க.
சரிப்பா. அம்மா வாங்க. ஆ சரி, வாங்க.
இல்லை வாங்க.
சரி அம்மா, அம்மா அப்படி வாங்க.
சம்ஜவுவார பவனியை பாரும் பவனி பாரும் சிட்டரதமேலெழுந்து சிட்டன் பதிந்து மக்கையாதி புரிந்து சோரிந்து வார பவனியை பாரும்.
சித்திரத்தினால் இழைத்த மாடம்மோம் அழகொளி ரத்தினத்தினால் இழைத்த பாடம்மோம் நல்ல முத்தினத்தினால் இழைத்த கூடம்மோம் அல்லால் வித்தை என்னவென்று சொல்லலாகுமோம். வெகுநய வையவன் இன்னொளி என்ன தூய சந்தியோ வாரார் மெய்யதாக மனுவோர்கள் ஐயனை பணிந்து போற்ற. முத்தையொத்த பட்டு கூடை விரியவும் மூகிலத்தையொத்த சிற்ற கோடி திரியவும் நல்ல மெத்து வேலக சிற்ற வட்டம் சொரியவும் ஒளி கொய்த்திழைத்த பூங்கமூ விரியவும் துதிகொளும் இத்தலத்தவர் புகழ எத்தலத்தவர் மகிழ எங்கும் தயபொங்கும் திருச்சந்தியோக எழுந்து வார பவனியை பாரும். தத்துமி தத்துமி என்ன தாளமும் தகசனு தித்துமி தித்துமி என மேளமும் அதிலொலியிட்டிடு எக்காலமுற்ற நாதமும் பேரும் சத்தராக மிட்ட தூர கீதமும் தகசனு தத்துமி தத்துமி என்ன மத்தளம் கைத்தாளம் போட துங்கநாத துரமுதல் சந்தியோக எழுந்து வார பவனியை பாரும்.
மரியே வாழ்க, அன்பு தாயே வாழ்க, அன்னை மரியே வாழ்க, அன்பு தாயே வாழ்க. ஏழ்மை பரிவு அன்பு அன்று வாழ்ந்து காட்டினாய். ஏழ்மை பரிவு அன்பு அன்று வாழ்ந்து காட்டினாய். அந்த பண்பில் வாழ்ந்திட எமக்காய் வேண்டிடுவாய். அந்த பண்பில் வாழ்ந்திட எமக்காய் வேண்டிடுவாய். அன்னை மரியே வாழ்க, அன்பு தாயே வாழ்க.
கண்ணீர் சிந்துகின்றோம், கொஞ்சம் கருணை காட்டுமையா. கண்ணீர் சிந்துகின்றோம், கொஞ்சம் கருணை காட்டுமையா. கண்கள் செய்த பாவத்திற்காய் கண்ணீர் சிந்துகின்றோம்.
எங்கள் கால்கள் செய்த பாவத்திற்காய் தூரம் நடக்கின்றோம். கண்கள் செய்த பாவத்திற்காய் கையேந்தி நிற்கின்றோம். எங்கள் கால்கள் செய்த பாவத்திற்காய் தூரம் நடக்கின்றோம். ஐயா, கண்ணீர் சிந்துகின்றோம். கொஞ்சம் கருணை காட்டுமையா.
Super super super.
Palali Saint Mary's கழகசாலையில் ஆரம்பம் 53இல். 56ஆம் ஆண்டில் எனக்கு ஒரு நாடகம் நடிக்கிறது சந்தர்ப்பம் கேட்டால் அது கதாநாயகனாக தான்.
ஹீரோ. ஆ சரி.
நான்
அங்கே கண்டீங்க?
8 வயசில்.
8 வயசு.
அப்போ பூதாரி பிள்ளை உவமை நாடகம். அதில் எனக்கு ஒரு பாட்டு படிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அது இருக்க பாடு.
பாடுங்க. ஓ, பாடு.
அருயிர் கண்மணியே இந்த விதமாய் அவனியிலே என கரையலாமோ, போயுயிர் விட்டதன்றண்ணி இருக்க தம்பி பூரண சுகத்துடன் வந்தனே. என்னுடைய செல்வங்கள் எல்லாம் உன்னுடையது, எதிலும் குறை உனக்கில்லையடா. என் முன்னே ஓடி வந்த இளையவன் குற்றங்கள் இந்நீளத்தில் முற்றும் பொறுத்தேனடா. இப்படியே பரநண்டையிலோடி வரும் எப்படி பாவிக்கும் இறங்குவரே. செப்பிடுமிக்கதை சக்கியதிருச்சவை ஒப்பும் பாவ பொருத்தல் உலகினிலே.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இதனை சொல்லுவேன் அப்பட அப்பா ஆருக்கு இதனை சொல்லுவேன், ஆருக்கு இதனை சொல்வேன். ஊருக்கு உயர்ந்த குலம் ஐயோ அவலமாச்சே, அருமை தோழனும் போச்சு. தாசி காஞ்சன வீட்டுக்கு போறான் மட்டி தனது குடும்பம் ரோட்டில் அதே காலமும் ஆச்சு. ஆருக்கு இதனை சொல்லுவேன் அப்பட அப்பா ஆருக்கு இதனை சொல்லுவேன். துள்ளியாடுகுதொரு கல்லு போட்டவுடனே உள்ள ரகசியங்கள் மெல்ல வெளிவரவேன்.
தள்ளி விடுகிறையோ முன்பின்னுமாகவே அடியை சறுக்கி அவன் படியில் விழுந்தெழுந்தான். ஆருக்கு இதனை சொல்லுவேன் அப்பட அப்பா ஆருக்கு இதனை சொல்லுவேன். இன்னும் ஒன்றிருக்குது இதை கேளும் சபையோரே, எனதன்புடைய தோழன் 2 3.5 போத்தல் வண்டி முட்டியே போச்சு மனைவியே சாக போறாள் பாந்தி செய்த திண்ட படையும் சம்பலும் போச்சு.
வா
ஆருக்கு இதனை சொல்லுவேன் அப்பட அப்பா ஆருக்கு இதனை சொல்லுவேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எவ்வாறோ மந்தைகளும் அவ்வாறு
வந்து
வாழ்த்தி அவர்களை கௌரவிக்கும் முகமாக எங்கள் இல்லம் வந்து எங்கள் அனைவரையும் கௌரவித்த பிரதேச செயலாளர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட கலை கலாச்சார
நினைக்கலாம்.
திணைக்கள உத்தியோகத்தரும் அவர்களோடு கூட வந்து இந்த நிகழ்விலே கலந்து மகிழ்வித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிராம அலுவலர் இன்றை தான் நான் அவருடைய முகத்தையும் கண்டேன்.
இன்றைக்கு தான் முகத்தை
அவவும் ஏற்கனவே 2 நாளாக இங்கே வந்து என்னை சந்திக்கவில்லை. எங்கள் மனைவியாரோட கழிச்சிட்டு போனவ அவ இன்றும் வேலைக்கு வந்து ஏற்பாடுகள் எல்லாம் செய்து அவருக்கும் உங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொருளாதார அபிவிருத்தி தீபன் அவர்கள்,
ஃப்ரெண்ட், உங்க நண்பர் நண்பன்.
நான் அவரை முதல்ல கேட்டேன், இப்படி ஏதாவது செய்வான் பண்ணால் ஒன்றும் வேண்டாமப்பாண்டார். பிறகு கொண்டு கொண்டாய் கூட்டி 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 இறுதியில் எல்லாமே செய்து முடிஞ்சது. நான் அதிகமாக அடிக்கடி சந்திக்கும் கலை கலாச்சார பச்சிலப்பள்ளி பிரதேச உத்தியோகத்தர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எமது கிராம உறவுகள் இங்கே வருகை வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மகிழ்வித்ததற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.
சரி, சந்தோஷம். சரி வா.